திமுகலேருந்து ஒரு அக்கா கால் பண்ணாங்க. லோன் மீட்டிங்கு, லோனுக்காக உங்களை கூப்பிடுறோம் வாங்க சொல்லி கூப்பிட்டாங்க.
லோன் வாங்கி தருவதாக இளைஞர்களை வரவழைத்து தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து பிரிந்து திமுகவில் இணைந்தது போன்ற வீடியோ உருவாக்கம். திமுகவின் கபட நாடகம் அம்பலம். thalapathivijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியது திமுகவிற்கு பெரும் தலைவலியாகவே மாறியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நாளுக்கு நாள் மக்கள் ஆதரவு அதிகரித்து வருவதும் திமுகவிற்கு பெரும் பயத்தையே கொடுத்துள்ளது. 2026 தேர்தலானது இதுவரை இல்லாத அளவிற்கு பெரும் சவாலாக இருக்கும் என திமுகவிற்கு தெளிவாகிவிட்டது. அதனால் இப்போதிலிருந்தே தங்கள் குறுக்கு புத்தியை காட்டத் தொடங்கியுள்ளது திமுக. தமிழக வெற்றிக் கழகத்தின் மேல் மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை இழக்க செய்ய கீழ்த்தனமான செயல்களில் ஈடுபட தொடங்கியுள்ளனர் திமுகவினர். சென்னை திருவொற்றியூரில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் திமுகவில் இணைந்தது போன்ற வீடியோவானது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் இது திமுகவினரால் திட்டமிட்டு நடத்தப்பட்ட நாடகம் என்ற உண்மை தற்போது வெளியாகியுள்ளது. பாதிக்கப்பட்ட இளைஞர்களின் பரபரப்பு பேட்டி வெளியாகியுள்ளது. லோன் வாங்கி தருகிறோம் என கூறி அதற்கான மீட்டிங் என வரவழைத்து யாரோ ஒருவருடைய தமிழக வெற்றிக் கழக உறுப்பினர் அட்டையை கொடுத்து அதை கிழிக்க சொன்னதாகவும், தமிழக வெற்றிக் கழக துண்டை கழுத்தில் போட்டு பிறகு அதை எடுத்து வெளியே போட சொல்லி திமுகவின் துண்டை கழுத்தில் போட சொல்லியும் வீடியோ எடுத்தனர் என்றும், அங்கு போய் ஒரு கால் மணி நேரம் வரை என்ன நடக்குது என்றே தெரியவில்லை என்றும், பிறகு ஒரு தாத்தா தான் vijay கட்சியில் உள்ளவர்கள் திமுகவில் இணைகிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளார். இவ்வாறு அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்துள்ளனர். இளைஞர்களை ஏமாற்றி திமுகவில் இணைத்த திமுகவின் கபட நாடகம் தற்போது அம்பலமாகியுள்ளது. திமுகவின் இந்த கேவலமான செயலுக்கு மக்கள் விரைவில் தக்க பதிலடி கொடுப்பார்கள்.